Hi hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுண்டக்காய் கூட்டு எப்படி வைக்க போகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, சுண்டக்காய் எவ்வளோ ஹெல்த்தியானது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். இது நம்ம பாடியில் உள்ள ரெட் பிளட் செல்ஸ் எல்லாம் ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணும். Because இதில் அயன் கண்டென்ட் வந்து ரொம்பவே நிறையா இருக்குது. அண்ட் வந்து நம்ம டைஜஷன் ப்ராசஸை நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். இது வந்து வெயிட் லாஸ்க்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் நிறையவே ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால இது நமக்கு வந்து பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணும். Let's start cooking. First of all சுண்டைக்காய் நல்லா வாஷ் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கணும். இது எங்கள் வீட்டு தோட்டத்துலேருந்து கிடச்சிது. இவ்வளோ தான் இருந்துச்சு. ஸோ அதனால் அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சுண்டைக்காயில் உள்ள காம்பெல்லாம் எடுத்துக்கிடணும். காம்பெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு அப்போ ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம கட் பண்ணிவிட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணணும். இந்த ப்ராசஸ் கொஞ்சம் டைம் எடுத்தாலும் இது ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. நீங்கள் இதை வீக்லி ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் எடுத்துட்டிங்கனாலே உங்கள் ஹெல்த்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் உங்கள் ஹார்ட்டுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. எல்லா ஃபங்க்ஷனும் ப்ராப்பராக நடக்கும் பாடியில்.
Anana pace apati te te na apatia apati te te ku apati to apati kut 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 apate ye. Rano Bombay ki Rano Rano Bombay ki Rano. పిల్లగా వెంకటేష్ చూడకపోతుంటావో కానకపోతుంటావో.
இப்போது நம்ம அந்த காம்பு இல்லாத சுண்டைக்காயை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணணும். இப்போ பாருங்க, நான் கட் பண்ணுற மாதிரி டூ டூ பீசஸாக கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போடணும். தண்ணிக்குள்ளே போடலைன்னா அது வந்து டார்க் ஆயிரும். தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நான் வந்து கட் பண்ண பீசஸை ஒரு பிளேட்டில் எடுத்திருக்கேன். எப்படி எடுத்தாலும் ஓகே, இல்லை ஒரு பவுலில் வாட்டர் எடுத்து அதில் நீங்கள் டேரெக்டாக போட்டாலும் ஓகே. நீங்கள் அதை கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு பவுலில் இருக்க வாட்டர் எடுத்து அதில் நல்லா வாஷ் பண்ணணும். அது வாஷ் பண்ணும்போது கலர் சேஞ்ச் ஆகும். ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு தேவையான சைஸில் ஒரு கடாய், அது வந்து பெருசாகவும் இருக்கலாம் சின்னமாகவும் இருக்கலாம். உங்களுக்கு தேவையான சைஸில் கடாயை எடுத்து அதில் துவரம் பருப்பு ஆட் பண்ணிக்கணும். நீங்கள் எவ்வளோ சுண்டைக்காய் எடுத்துக்கிங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். நீங்கள் நிறையா சுண்டைக்காய் போட்டிருந்தீங்கன்னா துவரம் பருப்பு கொஞ்சம் நிறையா எடுக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ அவ்வளோ அமௌண்ட்டில் எடுத்துக்கலாம். நீங்கள் துவரம் பருப்பு எடுத்ததும் அதில் வந்து நல்லா வாட்டர் ஊற்றி வாஷ் பண்ணணும். ஒரு two to three times wash பண்ணிங்கன்னா க்ளீன் ஆயிரும். ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் வாட்ரு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அதை பாயில் பண்ணணும் நல்லா. இப்போ தான் அடுப்பில் வச்சுருக்கோம். இனிமேல் தான் பாயில் ஆக ஸ்டார்ட் பண்ணும். இது பாயில் ஆகிறதுக்குள்ளே இதில் நம்ம கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஆனியன் ஸ்கின் பீல் பண்ணி அதை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு வந்து ஒரு ஃபைவ் பீசஸ் சம்திங் தேவைப்படுது. ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி நான் கட் பண்ணிக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஆனியனை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ அமௌண்ட் க்ரீன் சில்லிஸ் எடுத்துக்கோங்க. க்ரீன் சில்லிஸ் போடுறதுனால அது ரொம்பவே கலர்ஃபுல்லாக ஸ்பைஸியாக டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ கட் பண்ணிக்கலாம். டூ ஹாஃப்ஸாக கட் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு five to six chillies add பண்ணிங்கன்னா நல்லா ஸ்பைஸியாக சூப்பராக இருக்கும். இப்போ பருப்பு நல்லாவே வெந்துருச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்ச சுண்டக்காவெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா சுண்டைக்காயும் நல்லா ஆட் பண்ணதுக்கப்புறம் அது கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அதில் வந்து ஆனியன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் ஆனியன்ஸ் தேவையோ அவ்வளோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா கொதிச்சு வந்தோன்னா அதில் கொஞ்சம் நேரம் கழித்து டொமேட்டோஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணணும் கண்டினியூஸாக. இது கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக நான் கொஞ்சம் டர்மரிக் ஆட் பண்ணிக்கிறேன். இது லைட்டாக ஆட் பண்ணாலே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மஞ்சள் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அது நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். ஃபைனலாக இதில் ஃபினிஷிங் டச்சாக நம்ம வந்து க்ரீன் சில்லிஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டா கொஞ்சம் நேரம் கழித்து ரெடி ஆகிடும்.
A few moments later.
இதோ சுவையான சுண்டக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டு. இதை சுடு சாதத்தில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். சுண்டக்காய் கூட்டு, சுண்டக்காய் பச்சடி அப்படின்னு இதுக்கு நிறைய நேம்ஸ் இருக்குது. இதில் ஃபினிஷிங் டச்சாக நீங்கள் வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி வீடியோஸ் வந்து பார்க்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.